Vikatan டிவிக்கு சப்ஸ்கிரைப் செஞ்சவங்க சேனலின் ரெகுலர் அப்டேட்களை உடனே பெற உங்க யூடியூப் ஆப்ல இந்த பெல்லை கிளிக் பண்ணுங்க.
படித்து பெரியாளானதும் டாக்டர் ஆகி நாட்டுக்கு சேவை செய்வேன் அப்படிங்கிறது தான் tamilnadu டில் உள்ள பல மாணவர்களோட கனவு வாக்கியமாக இருந்திருக்கு. இந்த கனவு வாக்கியத்துக்கு பூட்டு போடுற மாதிரி வந்திருக்கு NEET தேர்வு முடிவுகள். tamilnadu டில் மொத்தம் 84,000 பேர் எழுதின NEET தேர்வில் வெறும் 38% தமிழக மாணவர்கள் தான் பாஸ் ஆகியிருக்காங்க. அதுலேயும் டாப் 25 ரேங்கிங்கில் எந்த tamilnadu மாணவர்களுமே இல்லை அப்படிங்கிறது ரொம்பவே வருத்தமான விஷயம். இந்த தகுதி தேர்வு வேணாம் அப்படின்னு ஒரு பக்கம் ஜனாதிபதியிட்ட கோரிக்கை வச்சதுக்கு எந்த பதிலுமே வராதனால பாடத்திட்ட அடிப்படையிலேயே மருத்துவ மாணவர் சேர்க்கை நடைபெறும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதன்படி 15% இடஒதுக்கீடு வெளி மாநில மாணவர்களுக்கும், மீதமுள்ள 85% இடஒதுக்கீடுல 70% ஸ்டேட் போர்டு சிலபஸ்ல படித்தவங்களுக்கும், 15% CBSE சிலபஸ்ல படித்தவங்களுக்கும் வழங்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்கு தமிழக சுகாதாரத்துறை. ஒருவேளை ஜனாதிபதி மனசு வச்சு NEET தேர்வுலேருந்து விலக்கு கொடுத்துட்டா 12வது மதிப்பெண் அடிப்படையிலேயே மாணவர் சேர்க்கை நடைபெறும் அப்படின்னு ஏற்கனவே குழம்பியிருந்த மாணவர்களை மீண்டும் குழப்பியிருக்காரு தமிழக சுகாதாரத்துறை அமைச்சர் விஜயபாஸ்கர்.
இவங்க இவ்வளவு குழப்பவே தேவையில்லை. மாநில அரசுகள் விரும்பாத நிலையில அவங்கள தகுதி தேர்வுல இருந்து விலக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு மருத்துவ கல்வி மேம்பாட்டு குழுவே சொல்லியிருக்கு. ஆட்சி மாறினா கொள்கை தான் மாறும், சட்டமா மாறும் அப்படின்னு கேட்கிறாங்க சில கல்வியாளர்கள். NEET தேர்வால பாதிக்கப்பட போறது மருத்துவ கல்வி மட்டும் கிடையாது. எதிர்காலத்துல கிராமப்புறங்கள்ல மருத்துவர்களே இல்லாத நிலைமை கூட ஏற்படலாம். பிரச்சனை இதோட நிற்க போறது கிடையாது. அரசியல் அமைப்போட ஒரு அங்கமான இட ஒதுக்கீட்லயும் ஒரு செக் வச்சிருக்கு இந்த NEET தேர்வு.
12% மட்டுமே இருக்கிற FC பிரிவினர்களுக்கு 50.5% இடங்கள் கொடுத்திருக்காங்க. அதே சமயம் 52% இருக்கிற இதர பிரிவினர்களுக்கு 27% இடம் மட்டும்தாங்க கொடுத்திருக்காங்க. அது மட்டும் இல்லைங்க, எந்த ஒரு SC பிரிவு மாணவனோ அல்லது மாணவியோ டாப் ரேங்க் எடுத்திருந்தா கூட அவங்களுக்கான இடஒதுக்கீடு மதிப்பெண் அடிப்படையில இல்லாம தரவரிசையின் அடிப்படையில தான் தருவாங்க. நாங்க ஆட்சிக்கு வந்தா கண்டிப்பா NEET தேர்விலிருந்து விலக்களிப்போம்னு அடித்து சொன்ன ஜெயலலிதாவின் கட்சியை சேர்ந்தவங்க தான் இப்ப தமிழக மாணவர்களுடைய மருத்துவ கனவுகளை மத்திய அரசு கிட்ட அடமானம் வச்சுட்டு வந்திருக்காங்க. நடப்பது அம்மா ஆட்சின்னு வார்த்தைக்கு வார்த்தை சொன்னா மட்டும் போதாதுங்க, அதை செயலில் காட்டினா இன்னும் சிறப்பாவே இருக்கும்.